அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆருத்ரா தரிசனம், சுமங்கலி வரத்தை பெற பெண்கள் விரதம் இருப்பது எப்படி, மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். புனிதமான இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக்கும் வகையில் ஆருத்ரா தரிசனம் வர இருக்கிறது. அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். தமிழில் திருவாதிரை நட்சத்திரத்தை தான் வடமொழியில் ஆருத்ரா என சொல்லுவார்கள். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் நாம் எப்படி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது, சுமங்கலி பெண்கள் எப்படி விரதம் இருந்து எந்த நேரத்தில் திருமாங்கல்ய சரடு மாற்றுவது என்பதை பற்றிய சில ஆன்மீக ரீதியான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று, அதாவது காலையிலேயே சிவன் கோவில்களுக்கு சென்று நடராஜரை தரிசனம் செய்ய வேண்டும். ஆக்கல், காத்தல், அருளுதல், மறைத்தல், அழித்தல் என்ற ஐந்து தொழிலை செய்யக்கூடிய பஞ்சாட்சர நாமத்தை கொண்ட சிவபெருமானை நடராஜ ரூபத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் நாம் தரிசனம் செய்வது மிகச் சிறப்பு. இந்த வருடம் திருவாதிரையானது இருபத்தேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று வருகிறது. யாரெல்லாம் விரதம் இருக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அதிகாலையிலேயே சிவபெருமானுக்கு நடத்தக்கூடிய அபிஷேகங்களை கண்குளிர பார்த்து அதன் பின்பு எழுந்தருளும் எம்பெருமானின் ஆருத்ரா தரிசனத்தை தரிசிக்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் சிவபெருமானை வீட்டிலிருந்தபடியே நினைத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்கி நாளை மாலை ஆறு மணிக்கு பிறகு பால் பழம் சாப்பிட்டோ அல்லது ஏதாவது பலகாரம் சாப்பிட்டோ உங்களுடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். இது பொதுவாக எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு விரத முறை. குறிப்பாக அன்றைய தினம் சுமங்கலி பெண்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்வது? சுமங்கலி பெண்கள் காலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து ஷீக்காய் வைத்து மஞ்சள் பூசி குளித்து விட வேண்டும். அதன் பின்பு நம்முடைய பாரம்பரிய முறையில் முடிந்தவர்கள் புடவை கட்டி கொள்ளலாம். முடியாதவர்கள் நைட்டி என சொல்லப்படும் ஆடையை தவிர்த்துவிட்டு மற்ற நல்ல ஆடையை உடுத்தி கொள்ள வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு எம்பெருமானுக்கு அன்றைய தினம் காலையிலேயே திருவாதிரை களி நிவேதனமாக வைக்கப்பட வேண்டும். இந்த பூஜை அனைத்தையும் காலை ஆறு மணிக்கு முன்பாகவே முடித்து விடுங்கள். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள் முடிந்தவர்கள் பூஜை அறையில் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து உங்களுடைய கணவரின் கையால் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். முடியாதவர்கள் வீட்டில் கணவர் இல்லை என்னும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் உதவியோடு தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள் சரடு மாற்ற முடியாதவர்கள் ஒன்பதே காலிலிருந்து பத்தே காலுக்குள் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். காலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய விரதத்தை தொடங்குங்கள். கூடுமானவரை சுமங்கலி பெண்கள் வெறும் தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு வேறு எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருப்பது உத்தமம். முடியாதவர்கள் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். மாலை சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரம், சர்க்கரை பொங்கல், அதிரசம், வடை, பாயாசம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து இலை போட்டு நிவேதனமாக வைத்து சிவபெருமானையும் உடன் அம்பாளையும் வழிபாடு செய்துவிட்டு கணவரிடம் ஆசீர்வாதம் பெற்று மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். இவ்வாறாக விரதம் இருப்பதன் மூலம் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? நம்முடைய கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆயுள் நன்றாக இருக்கும், குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும், பெண்களுக்கு சுமங்கலி வரம் கிடைக்கும். இவ்வாறாக குடும்பத்தின் சகல நன்மைக்காகவும் அன்றைய தினம் ஆருத்ரா விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அனைவருக்கும் அந்த எம்பெருமானின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.